டாப்பான மாடுங்களை ட்ரன்னிங்கில் பிடிச்சதான் பேருக்கு எடுக்கிறாங்க.
கண்டிப்பா.
தயவு செஞ்சு சங்கம் நீங்கள் பண்ணி நடத்தினாலும் சரி, நடத்தாமல் இருந்தால் கூட எங்களுக்கு சந்தோஷம். லட்சக்கணக்காக செலவு பண்ணிட்டு வந்துட்டு ரன்னிங்கில் மாடு பிடிக்கிறது விடுறது, மாடு மூவ் கூட ஆகாது, மாடு பிடிச்சிப்பாங்க. 100 அடி போடுங்க, 300 அடி கூட அத்து போடுங்க, எங்களுக்கு அதை பற்றி பயம் இல்லை.
இப்போ புல் கேச்சஸ் பத்தி கொஞ்சம் கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
இது எதிரிங்க இருந்தால் தான் வளர முடியும். இதுக்கு முன்னாடி இந்த மாடு 2 ஊரில் பிடிச்சாங்க. இந்த மாடு யாரும் பிடிக்க முடியாத ஒரு மாடு தான். வீரன் அவனை சத்தியமாக சொல்கிறேன், அவன் உசுரை கொடுத்து பிடிக்கிறாங்க.
பார்க்க நினைக்கிறவங்களுக்கு ஏன் நீங்க வந்து ஒரு என்கரேஜ் பண்ணாம வந்து அவரை போய் அடிக்கணும் பண்ணணும்? ப்ரோ வணக்கம் ப்ரோ.
வணக்கம்,
இப்போ வந்து உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் வந்து வல்லரசு.
ஓகே, எந்த ஊர்ல இருக்கீங்க நீங்க?
இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் எடவநல்லி கிராமம், ராயக்கோட்டை அடுத்த எடவநல்லி வில்லேஜ்.
ஓகே ப்ரோ, என்ன ஒர்க் பண்றீங்க நீங்க?
நாம் வந்து போர்வெல் வண்டி வச்சுருக்கோம்.
ஓகே.
அதே இல்லாமல் டிஜிட்டல் வச்சுருக்கோம். மாட்டுக்கெல்லாம் ஃப்ளாக் அடிக்கிறது, டிஷர்ட் பிரிண்டிங் பண்ணுறது, பிரேம் ஸ்டுடியோ பேனர் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே, உங்க நேம் சொல்லுங்க.
SSV Vallarasu.
SSV meaning என்ன சொல்லுங்க ப்ரோ?
Sri Selva Vinayaka.
SSV meaning வந்து ஸ்ரீ செல்வ விநாயகா. ஏன்னா ஸோ இது வந்து சாமி பேர் வச்சிருக்காங்க SSV வல்லரசுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு மீனிங் வந்துட்டு சொல்லுங்க.
Sri Selva Vinayaka.
Sri Selva Vinayaka தான் SSV வந்துட்டு வல்லரசுக்கான மீனிங் வந்துட்டு. ஸோ ப்ரோ, இப்போ எத்தனை மாடு வச்சிருக்கீங்களே நீங்க? எத்தனை மாடு இதுக்கு முன்னாடி வச்சிருந்தீங்க, இப்போ இவ்வளோ வச்சிருக்கீங்க?
மொத்தமாக ஒரு 8-9 மாடு வச்சுருந்தோம்.
ஓகே ப்ரோ, எல்லாம் பண்டிகை மாடு தானா இல்லை?
ஒரு 4 மாடு விற்று எல்லாமே பண்டிகை மாடு தான் வச்சுருந்தோம்.
Okay bro.
அப்போ எங்கள் தாத்தா காலத்து மாடு கட்டியிருந்தாங்க.
ஆ
எனக்கு வந்து OMG பார்த்துட்டு வீட் அண்ட் கிங்கு இந்த மாடை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
okay bro.
வீட் அண்ட் கிங் வந்து அப்போ ஒரே மாடு விட்டுட்டு இருந்தாங்க.
Ah
அந்த மாடை பார்த்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு சரி மாடு வாங்கியான்னு சொல்லிட்டு ஒரு மொத மொத ஒரு 55,000 ஒரு மாடு ஒன்று வாங்கினேன் இங்கே குறும்பட்டி என்ற ஏரியாவில்.
okay bro.
அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ண ஒன்று ஒன்றா வாங்கிட்டு வந்தோம்.
Ah
மாரண்டலிக்கிட்ட ஒரு மாடு, இங்கே தேனிக்கோட்டை ஒரு 2 மாடு எல்லாம் வாங்கினோம். அதெல்லாம் கொடுத்துட்டு இப்போ ரீசெண்டாக இது வாங்கியிருக்கோம்.
எவ்வளோ ஏஜ்ல ப்ரோ ஸ்டார்ட் பண்ணீங்க மாடு வாங்குறது?
நான் 16 வயசு வாங்கினேன் ஃபஸ்ட்டு.
இப்போ உங்களுக்கு எவ்வளோ ஏஜ் ஆகுது?
இப்போ 28 ஆகுது.
28, 16லேருந்து 28 வரைக்கும் மாடு வாங்கிட்டு தான் இருக்காரு.
ஆமாம்.
ஸோ அவர் வந்து ஒரு 8 மாடு வச்சிருந்தாரா, இப்போ 8 மாடுல வந்து எல்லாம் விட்டு இப்போ 4 தான் வச்சிருக்காரு. 3 மாடு ஒரு கண்டுபிடி வச்சிருக்காரு. ஸோ இதுக்கான பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ப்ரோ இதுக்கான பேர்?
இவர் பேர் வந்து கர்ணன் வச்சுருக்கோம். அள்ளி கொடுக்குறதுல வள்ளல் இவர்.
இவர் பேர் வந்து கர்ணனா. நெக்ஸ்ட் அவர் பேர் அர்ஜுனன்.
அர்ஜுனன் அவர்.
வில்வித்தையில வந்து இவர் நல்லா சிறந்தவர்னா ஒரு அர்ஜுனன் சொல்லிட்டு. Next bro Panchali.
Panchali.
பாஞ்சாலிக்கு ஈக்குவலாக ஒரு பொண்ணே கிடையாது. ஸோ இவங்க வந்து பாஞ்சாலி பேர் வச்சிருக்காங்க. அவங்க பேர் ப்ரோ
அஸ்வந்தனன் பேர். கர்ணனுடைய நெருங்கிய நண்பர் அவர்.
பார்த்துக்கோங்க.
யாரும் அசைக்க முடியாத ஒரு போர் வீரன். அதனால அதுக்கு அந்த பேர் வச்சுருக்கோம் நாங்கள்.
இப்போ வந்துட்டு ஒரு மகாபாரத்தை வந்துட்டு இவர் வச்சிருக்காரு. ஆனா இது ரொம்ப யூனிக்கா இருக்கு. ஏன்னா தமிழ் கடவுள் பேரே வச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப சிறப்பா இருக்கு பேர் வந்துட்டு. ப்ரோ எத்தனை வருஷமா நீங்க பண்டிகை பண்றீங்க?
நான் தான் 2016லேருந்தே பண்ணிகிட்ருக்கோம்.
அப்போ வந்து பண்டிகை பண்ணி தான் இருக்கீங்க.
பண்டிகை பண்ணிட்டு தான் இருக்கோம். எல்லா பண்டிகைக்கும் போட்டிருக்கோம் மாடு. இதுக்கு முன்னாடி எல்லாம் போட்டிருக்கோம்.
ம்
இல்லை மாடு கொஞ்சம் ஏஜாக ஏஜாக மாடுங்களை விற்றுட்டு இப்போ ஒரு வருஷமாக எனக்கு மாடு எதுவுமே அமையலை சரியாக.
ம்
அந்த ஒரு மாடு மட்டும் தான் வச்சுருந்தேன்.
Okay bro.
அதுக்கப்புறம் அந்த மாடு வாங்கினேன். அதுக்கப்புறம் இதை வாங்கிட்டு இந்த வருஷம் 2 பண்டிகை போட்டிருக்கேன்.
இவர் எத்தனை வருஷமா வச்சிருக்கீங்க நீங்க?
இப்போ ஒரு 2 மாதமாக இருக்குது. ஒரு அதுக்கு முன்னாடி தங்கத்தளபதி எங்கள் மாமா கிட்டே இருந்துச்சு.
ஓகே.
இப்போ நான் வாங்கிட்டு வந்து மே 4ஆம் தேதி வாங்கிட்டு வந்தேன். மே 4ஆம் தேதி வாங்கிட்டு நெறியமும் தேனிக்கூட 2 பண்டிகை பண்ணியிருக்கேன்.
எப்படி ப்ரோ பண்டிகை பண்ணுச்சு?
நல்ல சிறப்பான பண்டிகைங்க, அதுக்கு குறையே இல்லை.
நீங்க வந்து நிறைய பேர் வந்துட்டு இது கேட்டே இருந்தீங்க, SSV VALLARASU யாரு, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாடு எங்க இருந்தது, எப்படி வந்தது எல்லாம் கேட்குறீங்க. ஸோ நிறைய பேர் வந்துட்டு ஓனர் யாருன்னு தெரியாம இருக்காங்க. கண்டிப்பா பாருங்க, இவர் தான் ஓனரு. அதுக்கப்புறம் வந்து நிறைய கேட்குறீங்க. இந்த பண்டிகை வந்து பயங்கரமா பண்டிகை பண்ணுச்சு. ஏன்னா நாங்களே இந்த மாடை வந்து பண்டிகை நேரில் பார்த்தோம். எங்களுக்கு யாருன்னு தெரியல ஃபர்ஸ்ட். நாங்களும் மற்றவங்க விசாரிச்சு தான் வந்தோம். ஆனால் சூப்பராக பண்டிகை பண்ண தெரிஞ்சாலும் நாங்கள் இன்டர்வியூக்கே வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் நாங்கள் இந்த 2024லேயே வந்துட்டு இன்டர்வியூ இப்போ தான் ஃபர்ஸ்ட்டு நாங்கள் வந்திருக்கோம், வேறு எதுக்கும் வந்ததில்லை. ஸோ இந்த பண்டிகை ப்ரோ இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு பேர் இருக்குல்ல, இப்போ அந்த மாடு வச்சிருந்தீங்களே, அர்ஜுன் வச்சிருந்தீங்களே, அந்த அர்ஜுனுக்கு முன்னாடி பண்டிகை பண்ணிட்டுருந்தீங்களே, அது எப்படி பண்ணுச்சு?
ம் ம் அது சிறப்பான பண்டிகைங்க. அதுக்கெல்லாம் குறையே இல்லாமல் பண்ணி எல்லாமே பண்ணி கொடுத்துருந்துச்சி.
இப்போ ஆ
நாங்கள் போவோம். 4 எங்கள் ஊர் பசங்க ஒரு 4 பேர், நாங்கள் மாமா மச்சான் 4 பேர் போவோம். மாடு விடுவோம், ஏற்றிட்டு வந்துடுவோம்.
ஆ
சரி, இந்த வருஷம் எனக்கு வந்து பேனரில் போகிறதுக்கு எந்த மாடும் இல்லை.
ஆ
அதுக்காக தான் மாடே வாங்கினேன். எனக்கு பண்டிகை இன்ட்ரெஸ்ட், மாடு ஒன்று பிடிச்சாங்க.
ம் ஓகே ப்ரோ.
பண்டிகை இன்ட்ரெஸ்ட் ஃபுல்லாக போயிடுச்சு. எனக்கு பேனரில் போடுறதுக்கும் வண்டியில் மாஸ்கில் போடுறதுக்கும் மாடு இல்லை.
ம்
நான் வேறு மாடு வாங்குறதுக்கு எனக்கு இப்போ இந்த மாடால் நாங்கள் ரொம்ப அறிமுகமானோம், தங்கத்தளபதின்ற மாடால்.
ம் ஆமாம்.
அதனால நான் எனக்கு இந்த மாடே வேணும்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன்.
ஓகே ப்ரோ.
முக்கியமாக பேனரில் போடுறது மாடே வாங்கினது நான்.
அப்படிங்களா? Super bro.
ஆமாம்
இப்போ வந்து அந்த மாடு வச்சு பண்டிகை பண்ணீங்களே, அதோட வரவேற்பு உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆமாம்.
இல்லை இவரை வச்சு பண்றதுல எப்படி வரவேற்பு?
அது வரவேற்பு நல்லா நல்லாவே இருந்தது. ஆனால் இவர் வந்த அப்புறம் பேர் அளவுக்கு அதிகமான பேர், ரொம்ப ரீச் ஆச்சு.
அறிமுகம். கண்டிப்பா வந்துட்டு இப்போ அவர் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு 8 மாடு வச்சிருந்தாரு. 8 மாடும் தராத ஒரு பேர் தான் வந்து இப்போ இவர் தந்திருக்காரு. ஏன்னா ஒரு எப்படின்னா நமக்குன்னு ஒரு டைம் கிடைக்கும். அந்த டைம் வந்து நல்லா மாறிச்சுன்னா குயிக்காக எங்க வேணா எகிரி போயிடுவோம். ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு இவர் வந்துட்டு திடீர்னு வந்தாரு, டாப்ல தூக்கி விட்டு போயிட்டாரு. இவர் வந்து இப்போ தெரியாத இடமே கிடையாது. SSV வல்லரசுனா இப்போ தெரியாது கிடையாது. அவருக்குன்னு தனியாக குரூப் இருக்கு, அதுக்குன்னு தனியாக ஃபேன் பேஸும் இருக்கு. ஸோ இவர் ஏஜ் என்ன ஆகுதுன்னு கேட்போம் வாங்க. ப்ரோ, அவருக்கு ஏஜ் என்ன ப்ரோ அது?
இவருக்கு கடை வந்து 4 வருஷம் ஆகுது.
ஓகே ப்ரோ, எத்தனை வருஷம் உங்க பண்டிகை பண்ணுவாங்க?
இது பண்டிகை பண்ணாலும் சரி பண்டிகை பண்ணாட்டியும் சரி, இன்னும் மிஞ்சும் 5 வருஷம் நல்லா தீனி கொடுத்து நம்ம தெரு வளர்ப்பட்டு 5 வருஷம் நல்லாவே பண்டிகை பண்ணோம்.
ஆ ஆ
எனக்கு வந்து இது போகிற வரையும் என் வீட்டுக்கிட்ட இருக்கணும். ஒரு ராஜாவே இதுக்கு ராஜ மரியாதை பண்ணி இது எங்களுக்கு தங்க தளபதின்ற பேர் எடுத்து கொடுத்தது இதுதான்.
ஆ ஆ
SSV இன்னைக்கு வல்லரசுன்ற பேர் எடுத்து கொடுத்தது இதுதான். இந்த மாடு வந்து என்னன்னைக்கும் இது பண்டிகை பண்ணுறதோ பண்ணுறது இல்லையோ எங்கள் வீட்டுக்கிட்ட என்னன்னைக்கும் இருக்கும்.
ஆ சரி ப்ரோ, இது எவ்வளோக்கு வாங்கிட்டு வந்தீங்க, அது கொஞ்சம் சொல்றீங்களா?
இது வந்து 3,15,000 வாங்கிட்டு வந்தோம். வியாபாரம்லாம் எதுவும் பேசலை.
ஆ
எங்கள் மாமா உனக்குன்றதுனால நான் வாங்கின ரேட்லேருந்து கொடுக்குறேன்னு சொன்னார்.
ஓகே ப்ரோ.
நான் 3,15,000 கொடுத்துட்டு மாடை ஏற்றிட்டு வந்தேன்.
ஓகே ப்ரோ, அவரு என்ன ரேட்டுக்கு ப்ரோ வாங்கிருக்கீங்க?
அவர் அர்ஜுனன் வந்து 1,05,000 வாங்கிட்டு வந்தேன் கிருஷ்ணகிரி கிட்ட.
ஆ ஓகே. இப்போ பழைய ஓனர்ஸ்லாம் பார்க்குறாங்களா ரெண்டு பேருமே? என்ன சொல்கிறாங்க இப்போ?
வரோம் வந்து சொல்கிறாங்க என்கிட்ட பண்ணதோட ஒரு எங்கள் மாமா வந்திருந்தாரு, பரவாயில்ல மாடு உங்ககிட்ட வந்த அப்புறம் நல்லா இதாக இருக்குது, அங்கே இருந்ததை விட இங்கே சுறுசுறுப்பு மாடு அங்கே கொஞ்சம் இதாக இருந்தது, இங்கே சுறுசுறுப்பு நல்லா இருக்குது, நல்லா பண்ணு நல்லா பேருன்னு சொன்னார்.
ஆ ஆ ஆ ம்
அவர் ஓனர்ஸ் அடிக்கடி ஃபோன் பண்ணுவார்.
ஆ
அது வாடா வெளிலன்னு கழட்டி விட்டுன்னு சொன்னால் போதும், நடந்து தன்னால் வரும்.
ஆ
அந்த அளவுக்கு பழகுற ஒரு குணம், சின்ன புள்ள மாதிரி.
ஆ அது எத்தனை வருஷம் ப்ரோ இருக்கும் உங்ககிட்ட?
அது அது 3 வருஷமாக இருக்குது என்கிட்ட.
ஆ அது இப்போ வந்து அதுக்கு என்ன வயசு ஆகுது?
அதுக்கும் சேம் ஏஜ் தான். அது கடை வந்து ஒரு 4 வருஷம் ஆகும். அது அவ்வளோதான்.
அதுக்கும் 4 வருஷம் தான் ஆகுது.
2021 இங்கே பிக் பாஸ் ரவுக்கிட்ட தான் மாடு இது.
Okay bro.
இதுக்கிட்ட பிர்ஜப்பள்ளிக்கிட்ட அவர்லேருந்து தெருவுக்கு போச்சு.
ஆ ம்
தெருவுலேருந்து நான் வாங்கிட்டு வந்தேன்.
ஓ, அது தெருக்கு போன மாடுங்களா?
ஆமாம், பிரேஸ்லேருந்து நாங்கள் வாங்கிட்டு வந்தோம்.
சரி ப்ரோ. நம்ம பாஞ்சாலி கண்ணு என்ன வயசாகுது?
பாஞ்சாலிக்கு சொல்ல போனால் ஒரு வருஷம் வந்து 4 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ தான் 2 பல்லு மாடு.
ஓகே, இப்போதான் 2 பல்லு மாடு.
அது 2 பல்லு. அது
எங்கே ப்ரோ போகுது? தெருவுக்கா அதுக்கு போகுதுங்களா?
தெருவுக்கு போகுது.
Okay bro.
போன இடத்துலலாம் நாங்கள் எதுவும் பிஸ்வு கிளிப்பெல்லாம் அதிகமாக போட மாட்டோம்.
ஆ
போகிற இடத்துலலாம் price அடிச்சிருக்கு. ராயகோட்டில் கூட 50வது price அடிச்சது.
இப்போ இந்த ரெட் ரோஸ் நடத்தின பிளேஸில். ஓகே.
போகிற இடத்துலலாம் price அடிச்சிருக்கு அதுக்கு.
ஆ நம்ம வந்து நம்ம சைடு மோஸ்ட்லி பார்த்தா பார்த்தீங்கன்னா வந்துட்டு அதுதான் ஃபேமஸ்ஸு. ஸோ இவர் அது மாடும் வச்சுட்டு தெரு மாடும், ஏன்னா அது மெயின்டைன் வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க மாடுனா பார்த்துக்கலாம், என்ன போயிட்டு அதுக்கு பில்லு போட்டு தீனி போட்டால் பண்ணுறீங்க. ஆனால் அந்த மாதிரி கிடையாது. கண்டிப்பாக இந்த 4 மாடை பார்த்தது கண்டிப்பாக ஒரு ஆள் தேவைப்படும். அவருக்கு சம்பளம் கொடுத்து அவருக்கு எல்லாம் கொடுத்து பார்த்துட்டு தான் இந்த மாதிரி பார்க்குறாங்க. இப்போ வந்துட்டு இப்போ இதுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கும்ல, இப்போ லோக்கலில் கண்டிப்பாக எப்படி இருக்கும்னு அது நமக்கு தெரியாது.
கண்டிப்பாக.
ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் லோக்கலில் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ பசங்க எப்படி வருவாங்க? நீங்களே கூப்பிடணுமா இல்லை பசங்க போகிறேன்னு சொன்னால் போதுமா?
பசங்க நம்ம ஃபேன்ஸு பார்க்குற மாடு பார்க்குற வர ஃபேன்ஸ் புதுசாக வராங்க. ஏன்னா நம்ம இந்த வருஷம் தான் ரொம்ப ரீச் ஆனது.
ம்
இதுக்கு முன்னாடியெல்லாம் 8 மாடு கட்டி நமக்கு அந்த அளவுக்கு பேரும் இல்லை, அந்த அளவுக்கு இது இல்லை.
ஆ ம்
சும்மா நமக்கு அந்த அளவுக்கு பேர் இருக்குது. நம்மளுக்கு பசங்க 100 பேர் 200 பேர் அதெல்லாம் சும்மா பேச்சு.
ம்
இந்த மாடு வந்த அப்புறம் தான் நமக்கு ஒரு அளவுக்கு ஒரு பேர் மரியாதை எல்லாமே இருக்குது.
ஆ
இதுக்கு நமக்கு கோட்டூர் ராஜ கேங் இருக்குது. 144 காலபைரவா கோட்டூர்
சூப்பர். கோட்டூர் இப்போ ரீசெண்டாக இறந்துருச்சு வேற. ஆ
அது என்னோட வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி,
அங்கிருந்து தான் வருவாங்க நமக்கு. அப்புறம் இதுலேருந்து வருவாங்க பஞ்சப்பள்ளி, பஞ்சப்பள்ளி முரளி, நம்ம ராயக்கோட்டை பசங்க, நம்ம லோக்கல் எங்கள் ஊரில் எங்கள் மாமா மச்சான் ஒரு 50 பேர் இருக்காங்க.
ஓகே ப்ரோ. ஆ ஆ
அவங்க வந்தாலே 2 மாடு அவங்களே பிடிச்சிப்பாங்க.
சரி ப்ரோ. இப்போ இவரை வந்து விடணும்னா எத்தனை பேர் தேவைப்படும் இவருக்கு?
இவரை விடணும் ஒரு 15-20 பேர் தேவைப்படும்.
பார்க்க வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்காரு. ஆனா இவர் வீட்டுக்கு ஒரு 15 பேர்னா அது பண்டிகை நாங்கள் அட்டாச் பண்ணுறோம், நீங்கள் பாருங்க. ஏன்னா சில பேர் நம்ப மாட்டீங்க, என்னடா இப்போ ரொம்ப சாந்தமாக இருக்கு, ஆனால் எப்படிடா இது 15 பேர் 20 பேர்னா கண்டிப்பாக அது அப்படிதான் பண்ணுறான். ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ் பில்லோ, பார்க்க தான் நல்லா சாஃப்டாக இருப்பான், ஆனால் ரொம்ப கண்டிப்பாக டேஞ்சர் தான் பண்டிகையில். அவர் வந்துட்டு அவருக்கு எத்தனை பேர் ப்ரோ தேவைப்படும்?
அவருக்கு இன்னும் இதை விட அதிகமாகவே தேவை. அர்ஜுனனை பிடிக்க முடியாது, கர்ணனை விட மோசமான ஆள்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா கர்ணன் வந்து ஏதோ பாவம் பண்ணி பார்ப்பாரு, அவரெல்லாம் சுத்தமா பார்க்க மாட்டாரு.
பாவம் புண்ணம் பார்ப்பாரு, அர்ஜுனன் பார்க்க மாட்டான், வெறி அதிகம்.
கண்டிப்பா. நாங்க வரும்போதே வந்துட்டு அவர் வந்து ரொம்ப போஸா தான் வந்தார். நாங்க அங்க வரோம், அவர் அங்க கட்டி போட்டிருந்தாங்க. வந்த உடனே ரொம்ப போஸா தான் இருந்துச்சு. நாங்க பயந்துட்டே இந்த ஓரம் தான் போயிருந்தோம். அவரை பயந்தா இவர் கூட எங்களுக்கு பயமா தெரியல. பட் அவர் தான் அவ்வளோ பண்ணிட்டு இருந்தாரு. அவர் எப்படி ப்ரோ பண்டிகைலாம் ஏதாச்சும் உள்ள கரெக்டா எப்படி பண்ணுவாரு?
இது கலாட்டெல்லாம் இது பண்ண மாட்டார். 10 பேர் 20 பேர் அழுத்து புடிச்சிட்டா விடுற வரையும் கிளம்ப மாட்டார்.
ம் ம்
கையிலேருந்து முன்னாடி 4 பேர் நிற்கிறாங்களா, கை எடுக்கிற வரையும் எங்கள் மாட்டு எதுவுமே இந்த பிடுங்கிட்டு வருதோ நம்மளை பாயிறதோ அந்த பழக்கம் எதுவுமே இல்லை.
ஆ
கை எடுக்கிற வரையும் எல்லாரும் அமைதியாக நிற்பாங்க. எதுவும் மாடு கீடு எதுவும் விட்டால் அது பாட்டுக்கு போவாங்க.
ஆ
ரன்னிங் வித் ஆக்ஷன் அது ரெண்டுமே பண்ணும். இது நம்ம தலைவன் எவே ரன்னிங் போவான்.
ஆ நாங்களும் ஆக்சுவலி நாங்கள் இந்த ஃபேன் பேஸில் நாங்களும் ஃபேன் பேஸ் தான். ஆக்சுவலி நாங்கள் இதை பார்த்துட்டு நாங்களும் இன்ஸ்பயர் ஆகி தான் சொல்லி நாங்களும் சர்ச் பண்ணி எங்கே இருக்கீங்கன்னு தெரியாது எங்களுக்கும்.
ம் ம்
ஸோ நாங்களும் பசங்க மூலியமாக கேட்டு தான் வந்தோம். ஸோ இது வந்து இன்னும் நிறைய பண்டிகை பண்ணும் எங்களுக்கு அதுன்னு சொல்லிட்டு எங்களுடைய ஒரு கங்க்ராச்சுலேஷன்ஸ் ரொம்ப. அதுக்கப்புறம் டைம் மாடு விடுவீங்களே, அப்போ எவ்வளோ செலவு பண்ணீங்க ப்ரோ? ஏன்னா நிறைய பேர் என்னன்னா மாடு வச்சிருக்கீங்க, போய் விடுறீங்க வர்றீங்க அந்த தான் தெரியும்.
செலவுன்றது ம்
ஆனால் வந்து அதுக்கு எப்படி வளர்த்துறீங்க என்னன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாது.
ம்
அதுக்கு எவ்வளோ ப்ரோ செலவாகும்? ஒரு மாடு விடுனா செலவு எவ்வளோ செலவாகும்? அந்த ரெண்டு மாடுனா எவ்வளோ செலவாகும்?
நாம் போட்டால் எனக்கு 2 மாடு தான் ஒன்றா போடுவோம்.
ம்
அது ஃபஸ்ட்டு ஒரு பண்டிகை மட்டும் ஒரு மாடு தனியாக போட்டோம்.
ம்
நாம் செலவு பண்ணுற பொறுத்து தான் ஜி. நம்ம பசங்க பணத்துக்காகலாம் யாருமே வரதில்லை, எல்லாம் ரசிகர் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ.
எல்லாம் தெரிஞ்ச பசங்க எல்லோருமே.
ஆ
நம்மளுக்காக நம்ம இப்போ வரணும்னு சொல்லிட்டு நம்ம ஒன்றும் பண்ண முடியாமல் இருக்காது. சாப்பாடு அது இதெல்லாம் நம்ம பார்த்துக்குறோம்.
ஆ
ஒரு குறைஞ்ச ஒரு பண்டிகை 25,000 தான் ஆகுது நம்மளுக்கு. 25 to 30க்குள்ளே தான், அதிகமாகலாம் இல்லை.
அவர் சொல்றது குறைஞ்சது 25,000 30,000. யாராச்சும் நீங்கள் வந்துட்டு வீட்டில் எவ்வளோ செலவு பண்ணிருக்கலாம், நம்ம சும்மா சுத்த கூட செலவு பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு மாட்டுக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு பண்டிகைக்கு 25,000. எத்தனை பண்டிகை ப்ரோ நீங்கள் போட்டிருக்கீங்க?
இந்த வருஷம் 2 பண்டிகை போட்டிருக்கேன்.
இந்த வருஷம் 2 பண்டிகை 50,000 ஆயிருக்காங்க உங்க செலவு வந்துட்டு. ஆனால் யாருக்குமே தெரியாது மாட்டுக்காரை பற்றி. கண்டிப்பாக ப்ரோ உங்களுக்குன்னு ஒரு கண்டிப்பாக எவ்வளோதான் நம்ம ஒரு நல்ல பேர் இருந்தாலும் கண்டிப்பாக பின்னாடி பேசுறவங்க பேசுவாங்க.
கண்டிப்பாக பேசுவாங்க
அவங்கள ஏதாச்சும் வந்து கேட்டிருக்கீங்களா நீங்கள்?
ஜி. என்னை பற்றி 4 பேர் அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் பேசணும்.
ஆ
அது எனக்கு வளர்ச்சி ரொம்ப பிடிக்கும். அது கெட்டதாக இருந்தாலும் நம்மளை பற்றி ஒருத்தன் பேசுகிறானே, நல்லதாக இருந்தாலும் பேசுகிறானே, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பேசுகிறானே. ஓகே ப்ரோ, ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறாரு. அது இல்லை ப்ரோ, இப்போ வந்துட்டு இப்போ ஒருத்தர் மாடு பிடிச்சிட்டு போகிறாங்க.
ம்
மாடு பிடிச்சி போகும்போது என்ன சொல்லுவாங்க, இவனுக்கு வேற வேலையே இல்லைடா, இப்போ பாரு மாடு பிடிச்சிட்டே போகிறான், சும்மா பசங்களை கெடுக்கிறான் பண்ணுறான்னா ஒரு டாக் வரும் கண்டிப்பாக, வராமல் இருக்காது.
ம் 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 ம்
அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இவன் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
ஆ
எனக்கு வந்து நான் தான் சொல்லிட்டேன், ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், எனக்கு வீட்டேனும் ஓஎம்ஜே பார்த்து தான் எனக்கு மாடு கட்டின இன்ட்ரெஸ்ட்டே வந்தது.
ஓகே.
பார்த்து தான் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தது. வேப்பனப்பள்ளி பண்டிகையில் வந்து டாப் பண்டிகை அது. அன்றைக்கி கிங் வந்து அன்றைக்கி இந்த மாதிரி வீடியோ இன்டர்வியூலாம் எதுவுமே இருக்கல.
ஆ ப்ரோ. ஆ ஆ
அந்த மாடை பார்த்துட்டு தான் நான் மாடே வாங்கினேன்.
Okay
எல்லோருக்கும் ஒரு பணம் சம்பாதிக்கணும், செலவு பண்ணணும், வாழ்க்கையை ரசிக்கணும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். எனக்கு வந்து இதில் பேர் எடுக்கணும், இதில் நம்ம செலவு பண்ண எவ்வளோ இது பண்ணுறோம்.
ஆமா ப்ரோ. ம்.
நான் எனக்கு இதில் வந்து டைம், இதில் மாட்டு கூட இருந்தால் எனக்கு டைம் போகிறதும் தெரியாது.
ஆ.
வந்துடுவேன், எங்கன்னா எதுவும் வேலை இல்லைன்னா வந்து மாட்டுக்கிட்ட உக்காந்துருவேன். புல்லு போடுறதோ இது நீ விடுறதோ நம்ம கூப்பிட்டா வாடானா வரும்.
ம்.
இப்போ ஆளுங்க இருக்கிறனால எதுவும் இதாக ரொம்ப கலாட்டா பண்ணுது.
ஆ.
ஆளுங்க யாரெல்லாம் கழட்டி விட்டு அமைதியாக இங்கேயே நிற்கும், எங்கும் போகாது.
4 பேர் அப்படி தானே ப்ரோ?
4 பேரும் அப்படி தான்.
Okay bro, okay bro. அவர் எப்படி ப்ரோ? யாராச்சும் வீட்டில் எப்படி இருப்பாங்க 4 பேருமே?
இவங்க 4 பேருமே எங்கள் அம்மா சரி எங்கள் அப்பா சரி, ஒருத்தர் கழட்டி விட்டு உள்ளே போய் நின்றுக்கும்.
பிடிச்சி கட்டுறதெல்லாம் அவங்க தான். ஆ.
அது நம்ம எதுவும் கலாட்டா பண்ண வேண்டியதெல்லாம் இல்லை. ஏதோ மழையில பெஞ்சாலும் 4 கழட்டி விட்டு ஒன்று தொன்று பாயாமல் உள்ளே போய் அமைதியாக அதாவது இடத்துல அது நின்றுக்கும்.
ம். தீவனம்லாம் எப்படி ப்ரோ கொடுக்குறீங்க?
தீவனம் இப்போ கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டோம் ஜி.
ஆ.
பண்டிகை ஏன்னா நின்றுச்சு, பண்டிகையெல்லாம் ஸ்டாப் ஆகிடுச்சு.
ஆ.
மே மாதத்துக்கு அப்புறம் ட்ரை பண்ணிட்டோம் தீவனம்.
ஏ.
இப்போதைக்கு வந்து தவிடு, கலப்பு தீவனம், பொட்டு, அது 3 மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம் இப்போ.
ஆ. ம். ப்ரோ இப்போ வந்துட்டு பண்டிகை டைம் வருவீங்களே, அப்போ என்னென்ன போடுவீங்க?
பண்டிகை டைம் வந்து ஆட்டுக்கால் சூப் கொடுப்போம்.
ஆட்டுக்கால் சூப்பு மாட்டுக்கு.
கண்டிப்பாக ஆட்டுக்கால் சூப்பு கொடுப்போம்.
Okay bro.
இவங்க 3 பேர் கம்பல்சரி கொடுப்போம். அது இப்போ புதுசாக வந்திருக்கு.
அதை எப்படி கொடுப்பீங்க?
ஆட்டுக்கால் சூப்பு வாங்கிடுவோம்.
ஓகே.
நல்லா உரல்ல போட்டு இடிச்சிட்டு நல்லா ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் நல்லா கொதிக்க விடுவோம். இஞ்சி, பூண்டு, மிளகு வீட்டிலே ரெடி பண்ணிடுவோம்.
நீங்களே வீட்டில் இது பண்ணுவீங்களா?
அது நல்லா கொதிக்க விடுவோம்.
Super bro. ஆ.
அது கொதிக்க விட்டோடனே நான் ஆட்டுக்கால் சோப்பு கொடுத்துருவோம். டெய்லி கம்பல்சரி வாரத்துக்கு 3 நாள் கொடுத்துருவோம்.
காலையில Okay bro.
அப்புறம் உளுவல், அவரை நொய், கிருஷ்ணகிரியில் அதுக்கான தனியாக தீவனம் இருக்குது.
ஆ. ம். Okay bro.
முந்திரி பாதாம் எல்லாம் வாங்கிட்டு வந்து அரைச்சி அந்த 2 மாதம் மட்டும் நல்லா கொடுத்துரும்.
பண்டிகை வேறு 2 மாதம் மட்டும்.
அந்த நவம்பர் டிசம்பர் 2 மாதம் நல்லா தீவனம் ஹெவியாக கொடுத்துட்டு அப்புறம் கொஞ்சம் கம்மி பண்ணிடும்.
ஆ.
ஆட்டுக்கால் சூப் மட்டும் மார்ச் மாதம் வரைக்கும் கொடுப்போம். பால் ஊற்றுவோம்.
பண்டிகை பால் ஊற்றுவீங்களா?
ஆட்டுப்பால், நாட்டு மாட்டு பால் கரைச்சி ஊற்றுவோம். இல்லைன்னா ஆட்டுப்பால் அதுக்குன்னு லிட்ரு 300-400 விற்கிறாங்க.
ம்.
ஆட்டுப்பால் ஊற்றுவோம். நல்லா எனர்ஜி கொடுக்கும் காலுக்கு.
இவர் செலவு பண்ணது பார்த்தா இதுக்கு தனியாக சம்பாதிக்கணும் போல இருக்கு. மாட்டுக்கு தனியாக சம்பாதிக்கணும், வீட்டுக்கு தனியாக சம்பாதிக்கணும். அப்புறம் மேரேஜ் ஆயிடுச்சுங்களா?
ஆ ஆயிடுச்சு.
மேரேஜ் ஆகிட்டு ஒரு மாட்டை பார்த்துக்கணும்னா ரொம்ப கஷ்டம் ப்ரோ. ஏன்னா மேரேஜ் ஆகிட்டாலே ரொம்ப கஷ்டம் தான் எப்படினாலும். ஆனால் வீட்டில் இப்போ நீங்கள் தானே ப்ரோ பார்த்ததுல வீட்டில் ஏதாச்சும் பார்த்துக்கிறாங்களா?
இல்லை, மாடு ஃபுல்லாக எங்கள் அப்பா அம்மா தான். நான் மாட்டுக்கிட்ட எதுவும் அதிகமாக வரமாட்டேன். நம்மளுக்கு பிஸ்னஸ் இல்லை, 2 பேர்.
நீங்கள் ஒரே பையனா?
என் தம்பி ஒருத்தன் இருக்கான், அவன் காலேஜ் படிச்சுட்டு இருக்கான்.
ஓகே ப்ரோ. ஆ.
நான் மாட்டுக்கிட்டாலும் அதிகமாக வரமாட்டேன்.
ஆ.
ஃபுல்லாக எங்கள் அப்பா அம்மா தான் எல்லா மெயின்டனும்.
பண்டிகை டைம் மட்டும் நீங்கள் வருவீங்க.
பண்டிகை டைமே எதாவது தீவனம் கீவனம் வாங்கினோன்னா போடுவேன்.
ஆ.
மற்றபடி எல்லாம் அவங்களே. எங்கள் அப்பாவை பிடிச்சிப்பார் வெளியே போனால்.
ஆ.
ஒருத்தரே போதும். இது ஆளுங்க போய் 10 பேர் மரத்துக்கு போட்டு சுற்றி போடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ.
யாருன்னு நம்ம பசங்க பழகுன பசங்க அடிக்கடி என் மச்சான் அவங்கெல்லாம் வருவாங்க.
ம்.
போய் வெளியே ஒரு ஒருத்தரே பிடிச்சிப்பாங்க.
Super bro. இப்போ வந்துட்டு நீங்கள் இது கேட்கக்கூடாத கொஸ்டின் தான், பட் இருந்தாலும் கேட்குறோம்.
ம்
அதுக்கும் அதுவும் இருக்குது, அதுக்கும் 2 மாடு வச்சிருக்கீங்க, தெருவுக்கும் 2 மாடு வச்சிருக்கீங்க.
ம்
உங்களுக்கு அது தெரு 2 வந்தால் நீங்கள் எது சொல்வீங்க?
நான் அதுதான் சொல்லுவேன். ஏங்க தெருவில் வந்து 4000 ரூபா 3000 ரூபா அட்டை போட்டு மாடு போடணும்.
ம்.
அது ஒரு இது கொண்டு போய் 4 மணி நேரம் 3 மணி நேரம் லைனில் நிற்க வச்சுக்கணும்.
ஆ.
அது செலவு பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தால் கூட அது வந்து போட்டி பொறாமை அதிகம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ.
தெருவில் வந்து போட்டி பொறாமை அதிகம்.
கண்டிப்பாக தான்.
அதில் வந்து ரசிச்சு நம்ம மாடு 4 ரவுண்டு போட்டாலும் போடலாம், 5 ரவுண்டு போட்டாலும் போடலாம். நம்ம மனசுக்கு விருப்பப்பட்டாலும் நம்ம போட்டு வரலாம்.
ஓ.
எனக்கு அதுதான் சொல்லுவேன். நான் தெருவுக்கு மாடு வச்சிருந்தாலும் ஒரு இதுக்கு தான் வச்சிருக்கேன் தவிர, அது இந்த அடுத்த வருஷம் 2025 அதுக்கு தான் இறக்க போகிறேன்.
ஆ.
தெரு இருக்கு.
அந்த ஆ.
நான் தெருவுக்கு போட மாட்டேன். தெரு எனக்கு பிடிக்கல.
அண்ணா அப்படிங்களா?
அதுக்கு தான் நான் போட போகிறேன்.
சரி ப்ரோ. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு தெரு அது ரெண்டு கம்பேர் பண்ணி பார்த்தா என்னன்னா இது வந்து காசு, அது வந்துட்டு காசு கிடையாது, தெரு வந்துட்டு காசு.
ம் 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 அது ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன்.
ஏன்னா கண்டிப்பா
எனக்கு பேர் தான் முக்கியம். எனக்கு வந்து இந்த போய் தெருவில் போய் 1 லட்சம் சம்பாதிக்கிறதோ 50,000 அடிக்கிறதோ.
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யார் பேரும் சொல்லக்கூடாது தப்பு.
ம் ம்
ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா ஒரு டைம் தெருக்குள்ள போறாங்க, என்ட்ரி ஆகும்போது என்ன பண்றாங்கன்னா ஸ்டார்டிங் வந்து அதுக்குள்ள இருந்தவங்க தான். ஆனா வெளியே போனா என்ன சொல்றாங்க, அந்த காசு பணம் பாத்துடுறாங்க. காசு பணம் பார்த்துட்டு எனக்கு தெரு தான் முக்கியம், எனக்கு வந்து அது வேணாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ நான் யாரையும் இன்க்ளூட் பண்ணிக்க சொல்ல கிடையாது, தப்பா நினச்சிக்காங்க. வீடியோ பார்த்துட்டு நான் வந்து பொதுவாக பேசுறேன். இப்போ நானா இருந்தா கூட சரி, நானே வந்து ஒரு அத்து மாடு வச்சிருக்கேன்னா ஒரு பண்டிகை பண்றேன்னா சப்போஸ் வந்து எனக்கு காசு பார்த்தா கண்டிப்பா அந்த காசு ஆசை எல்லாருக்கும் வரும். ஆனா வந்துட்டு இப்போ நிறைய பேர் இந்த நம்ம லோக்கல்ல மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா யாருமே அப்படி கிடையாது. இந்த ராயக்கோட்டை சரௌண்டிங் பார்த்தீங்கன்னா யாருமே வந்துட்டு அந்த தெருவுக்கு வந்துட்டு வச்சிருப்பாங்களே தவிர அதான் வந்து அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்காம யாரும் போகவே மாட்டாங்க. அதனால வந்துட்டு அந்த இந்த அத்து மாடு எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய பெரிய நன்றிகள். இந்த அத்து வந்து நிறைய அழியதுக்கு நிறைய பார்த்துச்சு. ஆனா அதை வந்து விடாம நிறைய பேர் காப்பாத்திட்டீங்க. ஸோ இதுக்கு மேல வந்துட்டு இப்போ என்ன பண்ணீங்கன்னா இப்போ புல் கேச்சஸ் பத்தி கொஞ்சம் கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கேளுங்க. அது
அவங்க இப்போ சப்போஸ் வந்துட்டு இப்போ மாடு விடுறோம் பிடிக்கிறோம்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கு.
கண்டிப்பாக
இப்போ நீங்க வந்து மாடு விடுறீங்க, உங்களுக்கு ஆப்போசிட்டா ஒருத்தர் இருக்காங்க, அவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
இது எதிரிங்க இருந்தால் தான் வளர முடியும்.
கண்டிப்பா.
எதிரிங்க இருக்கணும்.
ஆ.
எனக்கு வந்து வாழ்க்கை நான் சொல்லிட்டேன், எனக்கு கண்டிப்பாக எதிரிங்க இருக்கணும். எதிரிங்க இருந்த அளவுக்கு நமக்கு இதாகும். என் மாட்டுக்கு யாரும் ஓடாமல் இருந்தால் எனக்கு பேர் வராது.
ஆ. ம்.
10 பேரான ஓடணும், அந்த 10 பேர்கிட்ட என் மாடு தப்பிச்சுட்டு வரணும்.
ஆமா.
என் மாடு இதுக்கு முன்னாடி இருந்த மாடு 2 ஊரில் பிடிச்சாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
ஒரு நல்ல கேங்க தான், ஹெவியாக போட்டேன் கேட்ச்.
ஆ.
நான் ஓப்பன் சேலஞ்சு கொடுத்தேன். அந்த புல் கேச்சர் பேர் சொல்ல விரும்பல.
Okay bro.
அந்த மாடு யாரும் பிடிக்க முடியாத ஒரு மாடு தான்.
ஆ.
அந்த மாதிரி மாடு தான் நான் கட்டியிருந்தேன். அப்போவே ஓப்பன் சேலஞ்சு கொடுத்து மாடு பிடிச்சாங்க.
ஆ.
பயங்கரமாக கேட்ச் போட்டான் வீரன்.
ஆ.
அவனை சத்தியமாக சொல்கிறேன், அவன் உசுரை கொடுத்து பிடிக்கிறாங்க. இதில் நம்ம அவங்கள எதிர்த்து பேசியோ ஒன்றும் என்ன பண்ண போகிறதில்ல. ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா மாடு விடுற இடத்துலையும் மாடு கட்டாகி போகிற இடத்துலையும் பிடிக்கிறாங்க.
ஆ.
அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எங்கள் சார்பாக ஒரு வேண்டுகோள் புல் கேச்சர்ஸ்க்கெல்லாம்,
நிறைய பேர் உண்மையிலேயே எனக்கும் தான் சொல்றேன். ஏன்னா புல்கேஸ் யாரும் தப்பா நினைக்கல. அதே மாதிரி வந்துட்டு மாடு விடுங்களா நான் தப்பா சொல்லல. என்னன்னா இப்போ நீங்க வந்து மாடு விடுறதே ஒரே விஷயம், விடணும்னா அது பிடிக்கிறதுக்காக தான் விடுறோம். அது ஏன் நீங்க தப்பு தப்பா நினைச்சீங்க எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கும் அது வந்து நான் புல்கேச்சு கூட கேட்குற ஒரு கொஸ்டின் தான். கண்டிப்பா நான் வந்து இதுக்கான கண்டிப்பா ஒரு வீடியோ போடுவேன். இப்போ வந்து ஒரு ஓனர் இருக்காங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து இவங்க மாடு எப்படின்னு தெரியும்னா அதுக்கு வந்து ஆப்போசிட்டா இப்போ என்ன பண்றீங்க, மாடு விடுறீங்க, மாடு விடுற அழகு வந்து நீங்க பாக்குறீங்க, ஓகே சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஆனா அது பிடிக்கணும்னு பாக்க நினைக்கிறவங்களுக்கு ஏன் நீங்க வந்து ஒரு என்கரேஜ் பண்ணாம வந்து அவரை போய் அடிக்கணும் பண்ணணும் இதே பாக்குறீங்க, எனக்கு ஒன்றும் தெரியல.
அடிக்காதீங்க. மாடு பிடிச்சி அடிக்காதீங்க. எந்த ரெண்டு ஒரு மாடு 2 ஊரில் பிடிச்சாங்க. நான் அந்த மாடு வித்தனே தவிர மாடு பிடிச்சேன்னு நான் போய் ஏன் என்னன்னு கேட்கல.
ம், ம்.
பிடிச்சேன், என் மாடுக்கு எனக்கு திறமை இல்லை, மாடு பிடிச்சிட்டேன், நான் ஒன்றும் பண்ண முடியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா ப்ரோ.
என் மாட்டுக்கு திறமை 3 வருஷமே திறமை இருந்து மாடு வெளியே வந்தது. வயசாக ஆக அதுக்கும் குறையும்.
ம் ம்.
நாம மாடு பிடிச்சோன்னு சொல்லி போய் அவங்கள அடிக்கிறது ரொம்ப தப்பு.
கண்டிப்பா கண்டிப்பா தான்.
அவனை குத்தி உசுறு போச்சு நம்ம வீடியோ அவன் காலில் இஷ்டம் நம்ம வீடியோ போட்டு கொண்டாடுறது இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா தான்.
சரி, எல்லா மாட்டு ஓனர்ஸ்க்கு ஒன்று சொல்கிறேன், உங்கள் மாடு பிடிச்சிட்டா எந்த புல் கேச்சர்ஸும் அடிக்காதீங்க, திட்டாதீங்க, அவங்களை தாக்கி வீடியோ எதுவும் போடாதீங்க. அதே மாதிரி புல் கேச்சர்ஸ் நீங்களும் மாடு பிடிச்சிட்டா எந்த மாட்டு ஓனர்களையும் தாக்கி பேசாதீங்க, அசிங்கமாக வீடியோ போடாதீங்க. இது என்னோட அன்பான வேண்டுகோள்.
ஏன்னா இப்போ கூட ரீசனாக நிறைய வந்து குரூப்ஸில் வந்து மாடு குரூப்ஸில் நிறைய வந்து போட்டிருக்காங்க. ஒரு புல் கேச்சர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மாட்டு ஓனரை வந்து தப்பாக வந்து போர்ட்ரேட் பண்ணி ஒரு வீடியோ போடுறாங்க. அதுக்கு ஆப்போசிட்டாக மாட்டு ஓனர்ஸும் வந்துட்டு புல் கேச்சர்ஸ் தப்பாக போர்ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு சண்டை போகிற ஏரியா கிடையாது. நம்ம ஒரு சந்தோஷத்துக்காக, மன சந்தோஷத்துக்காக இங்கே பாருங்க, ஓனர்ஸ் வந்துட்டு சொல்றாங்க ஒரு பண்ணைக்கு 25,000 சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி 2 பண்ணைக்கு 50,000 ஆகுது. நீங்க செலவு பண்ணி பண்றீங்க, அது ஒரு என்ஜாய் பண்ணுங்க, பிரச்சனையே இல்லை. இப்போ புல் கேச்சர்ஸ் போடுறாங்கன்னா அப்போ நீங்க புல் கேச்சர்ஸ் போடுறதுக்கு உங்க மாடு நீங்க தரமா பண்ணுங்க. அதனால வந்து தயவு செஞ்சு சொல்றேன், எதுவும் சண்டை போடாதீங்க, சண்டை போடுற இடமே கிடையாது. இது வந்து நம்ம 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 ஒரு திறமை என்னன்னு சொல்லிட்டு மாடு காட்டணும். நமக்கு இவர் சொல்ற மாதிரி வந்துட்டு இவர் இவ்வளோ ட்ரைன் பண்றாருன்னா, இவ்வளோ செலவு பண்றாருன்னா அதுக்கான வர்த்தபிளான ஒரு இது மாடு கொடுக்குறனால தான் அது வந்து அவ்வளோ செலவு பண்றாரு. இல்லைன்னா அது கொடுக்க மாட்டாங்க. புரியுதா? தயவு செஞ்சு சொல்றேன், இந்த ஒரு இன்டர்வியூ பாருங்க, பார்த்து கண்டிப்பா வந்துட்டு இந்த மாதிரி வந்து எதுவுமே யோசிக்காதீங்க, தப்பா யோசிக்காதீங்க. நம்ம சந்தோஷமா இருப்போம், எல்லாமே மாடு விடுவோம், மாடு பிடிப்போம், எல்லாமே அந்த மாதிரி பாருங்க. சரிங்களா? அப்புறம் இப்போ நிறைய வந்து ஒரு 5 ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னா அந்த மஞ்சு விரட்டு சங்கத்துல இருந்து என்னன்னா புல் கேச்சஸ் வந்து மாடு விடக்கூடாது, அதுக்கப்புறம் வந்துட்டு பட்டாசு வெடிக்கக்கூடாது, அதுக்கப்புறம் வந்துட்டு வண்டியிலேருந்து இறங்கி மாடு விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம் சரி சரி சரி.
அந்த மாதிரி ஒரு 4-5 இது போட்டிருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க இப்போ நீங்க?
பட்டாசு வெடிக்கக்கூடாது, இது நான் முழுமையாக ஒத்துழைக்கிறேன். ஏன்னா பட்டாசு வெடிக்கிறதுனால நம்ம மாட்டுக்கும் அடிபடுது.
ம். கண்டிப்பா.
சரி, மாடு பிடிச்சிருக்கும் போது அது எதுவும் கண்ணுக்குட்டி உள்ள நின்னா மாடு கையிலேருந்து பிடுங்கிட்டு போகிற கூட வாய்ப்பு இருக்குது.
ம் ம் ம்.
பட்டாசு அங்கே வெளியே எங்கே வெடிச்சிட்டு இருக்கோம், மாடு விடுறதுல வெடிக்கிறது தப்பு, அதை ஆதரிக்கிறேன் நான்.
ம். ஆ.
புல் கேச்சர்ஸை வச்சு மாடு விடக்கூடாதுன்னு சொல்கிறத நான் அதை ஒத்துழைக்க மாட்டேன். ஏன்னா எங்கள் கேங்லேயும் எல்லாம் புல் கேச்சர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
ஓ!
நானும் ஒரு புல் கேச்சர் இருந்தவன் தான். 2015 16 நானும் மாடு பிடிச்சிட்டு இருந்தேன்னா அது அவங்களுடைய ஹாபி, அவங்களுடைய இது.
அப்படிங்களா? ஆ. Okay bro.
அவங்க மாடு இப்போ என் மாட்டுக்கு வந்து இப்போ 20 பேர் 30 பேர் வேணும்.
ம்.
என் பசங்க புல் கேச்சர்ஸ் போய் நிற்கிறாங்கன்னு சொன்னால் அவங்கள கூப்பிட்டு என் மாமா மச்சான் ஃப்ரெண்டு அவங்கள கூப்பிட்டு தான் நான் மாடு விடணும்.
Okay bro, okay bro.
புரியுதுங்களா? இனி மாடு பிடிக்காத, என் மாட்டுக்கிட்ட நீ வராத, அது சொன்னால் அது நல்லா இருக்காது.
ஆ.
புல் கேச்சர்ஸ் வச்சு மாடு விடக்கூடாதுன்னு சொன்னால் அது ரொம்ப தப்பு ஜி. ஏன்னா அது புல் கேச்சர்ஸ் நிறைய பேர் இப்போ மாடு வச்சிருக்காங்க.
ஓ! ஆமா ப்ரோ. நாங்களும் நெறைய பார்த்துருக்கோம்.
எல்லா டீம்லேயும் இருக்கு மாடு.
ஆ, ஆ, ஆ.
பொம்பளி பாய்ஸாக இருக்கட்டும், லவ்லி பாய்ஸாக இருக்கட்டும், இந்த மாடர்ன் டெல்லி காலபைரவ கேங்களும் ஃபஸ்ட்டு புல் கேச்சர்ஸ் இப்போ மாடு வச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு புல் கேச்சர்ஸ் தான்.
ஓ! சரி, சரி ப்ரோ.
தமிழண்டா கேங் அதுவும் மாடு வச்சிருக்காங்க. எல்லோரும் மாடு வச்சிருக்காங்க ஜி, அவங்களுக்கும் தெரியும்.
ம்.
ஆனால் ஒரு சிலர் பண்ணுற தப்பு என்னன்னா, தோரணத்துக்கு வெளியே மாடு கட்டாயி வெளியே சுழுவாகிற இடத்துல பிடிக்கிறது, இந்த விடுற இடத்துல பிடிக்கிறாங்க.
ஆ, ஆ.
அது ரொம்ப தப்பு. அது புல் கேச்சர்ஸாக பார்த்து நீங்கள் திருத்திக்கிட்டா போதும். மற்றபடி சங்கதி இது ஒன்று தான் சொல்வேன்.
Okay bro.
அவங்க வீட்டுக்கு அவங்க மாடு விடுறாங்க, அதில் நமக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. இப்போ புல் கேச்சர்ஸ் போய் மாடு விட்டா நமக்கு எதான ப்ராப்ளம் வருதா?
கண்டிப்பா, கண்டிப்பா ப்ரோ. இல்ல, இல்ல. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
எந்த ப்ராப்ளம் இல்லை. அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்க்குறோம், நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்க்க வேண்டியது தான்.
ம். அப்புறம் இது போடுறாங்க. சவால் விட்டுட்டு வந்துட்டு மாட விடக்கூடாது.
ம்
ஓப்பன் சேலஞ்ச் வந்து போட்டு மாடு விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது சங்கத்துல போட்டுருக்காங்க.
ம்.
ஸோ அத பத்தி என்ன ப்ரோ நினைக்கிறீங்க நீங்க?
ஓப்பன் சேலஞ்சு பண்ணி மாடு விடக்கூடாதுன்னு அவங்க எதுக்கு சொன்னாங்கன்னு நமக்கு தெரியாது.
ஓகே.
அது ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு இருக்கும்.
உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்க என்ன சொல்ல வரீங்க?
எனக்கு ஒரு பிரச்சனை இருந்தது, எனக்கு ஒரு டீம் சண்டை இருந்தது, நான் அப்போ ஓப்பன் சேலஞ்ச் விட்டேன். இப்போ நல்லா நார்மலாக இருக்காங்க.
Okay bro.
அது ஏதான ஒரு பிரச்சனை மூலம் ஒரு மோட்டிவேஷன் ஏதாவது ஒரு இது மூலியமாக அந்த ஓப்பன் சேலஞ்சு விடாதீங்க. மாட்டு மேலே சவால் கட்டாதீங்க.
ம்.
ஏன்னா நான் பட்டுட்டேன், ஓப்பன் சேலஞ்சு விட்டு என் மாடு ஒன்று பிடிச்சிட்டாங்க.
Okay bro. ம்.
யாரும் தயவு செஞ்சு மாட்டு மேலே ஓப்பன் சேலஞ்சு கட்டாதீங்க. வாயில்லாத ஜீவன் அது.
கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ.
அது கஷ்டப்படுறது என்ன, நான் அழுந்துட்டேன், என் மாடு பிடிச்சப்போல அழுந்துட்டேன்.
ம் ம்
ஓப்பன் சேலஞ்சு கட்டி யாரும் மாடு விடாதீங்க.
ம்.
அது உங்ககிட்ட பணம் கோடி கோடியாக இருக்கலாம், லட்சமாக லட்சமாக இருக்கலாம்.
கண்டிப்பா ப்ரோ.
வாயில்லாத ஜீவன் மேலே கட்டி நீங்கள் விடாதீங்க. ஒரு பைக் ரேஸ் நடத்துங்க, அதில் ஓப்பன் சேலஞ்ச் கட்டி நீங்கள் இது பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா ப்ரோ.
மாட்டு மேலே வந்து ஓப்பன் சேலஞ்சு கட்டாதீங்க.
ஓகே ப்ரோ. அந்த இது சொல்றாங்க, வண்டியிலேருந்து இறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
அது ஜி ஒரு ஒரு மாடு ஒரு ஒரு ரகமாக இருக்கும்.
Okay bro.
அது நம்ம யாரையும் குத்தம் குறையும் சொல்ல வேண்டியது இல்லை. இப்போ எந்த மாடு விட முடியல, எனக்கு எதனா அடிபட்டுருச்சு, இல்லை என்ன ஒரு நாள் தான் மாடு பிடிக்கணும், டெம்போவில் கூட்டு போய் எதோ லாஸ்ட் மாடு எதுவும் இல்லாதப்போ கொண்டு போய் விட்டுக்கலாம். மாடு இருக்கும்போது விட்டால் தான் தப்பு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதே மாடுங்களுக்கு அடிபடும்.
ஆ
மோஸ்ட்லி அந்த ஏதாவது ஒரு மாடு தான் அப்படி விடுவாங்க.
ஆ இல்லை துர்கத்தில், சாரி துர்கம் இல்லை, தாசம்புரத்தில் வந்துட்டு அந்த மாதிரி தான் ஒரு டைம் பண்ணி என்ன ஆச்சுன்னா, மாடை இறக்க தெரியாமல் அவங்க இறக்கி மாட்டு கால் வந்து அதுக்குள்ளே மாட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் மாடு மாட்டிக்கிச்சு, மாடை எடுக்க முடியல. அதுக்கப்புறம் சுற்றி நிறைய மாடும் வந்துருச்சு. ஆனால் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி எடுக்க முடியல, அதுக்கு ரொம்ப அடி கூட பட்டுருச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது மட்டும் அந்த வண்டியில விடுறவங்க என்ன சொல்ல பண்ணீங்கன்னா, விடுங்க, ஆனால் வந்து கொஞ்சம் பார்த்து சேஃபாக விடுங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி வண்டிங்க எடுத்துகிட்டு வந்து விடுங்க.
ம்
அதுக்கு ட்ராலி இருக்குது, எல்லாமே இருக்குது வண்டியில் போட்டு விடுறதுக்கு.
ம்.
ஆனால் எல்லோரும் அப்படி விடுறதில்ல. ஏதோ விட முடியாதவங்க, கஷ்டமாக இருக்கிறவங்க, கராப்பான மாடுங்க அந்த மாதிரி தான் விடுறாங்க.
சில பேர் மட்டும் கஷ்டமா இருக்கிற அந்த கராப்பு மாடுங்க மட்டும் தான். ம்.
உங்கள் மாடை நீங்கள் சேஃப்டியாக பார்த்துக்கோங்க.
கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ.
எங்களுக்கு ஒன்றும் இல்லை, அடிபட்டு உங்கள் மாட்டுக்கு தான் அடிபட போகுது, காலு போக போகுது.
ஆ. ம்
உங்கள் மாடு நீங்கள் பார்த்து வண்டியிலே விட்டால் கூட சேஃப்டியாக விட்டுக்கோங்க. அதை நான் முக்கியமாக சொல்வேன்.
ம் ம். Okay bro. Okay bro. இவரை பற்றி சொல்லுங்க ப்ரோ.
இவர் வந்து 2021 கதாநாயகங்க. கண்டிப்பாக களத்தில் 5ல் கதாநாயகல 1.5 லட்ச ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கோம் இவரை.
2025ல. ஓகே ப்ரோ. இது இவர் 1.5 லட்சமா?
ஆமாம், 1,45,000 ரூபா இவர் மட்டும்.
Okay bro. எவ்வளோ இது? சாரி, வயசு?
ஒரு வருஷம் ஆகுது, ஒரு வருஷம் கண்ணு குட்டியது.
இதுக்கு ஒரு வருஷம் ஆகுதுங்களா? ஆ
ஏதோ தீவனம்லாம் ட்ரை பண்ணியிருக்கோம். பண்டிகை இல்லாத போது நாங்கள் தீவனம் அதிகமாக கொடுக்க மாட்டோம். இந்த முன்ன சொன்ன மாதிரி வெறும் தவிடு கலப்பு தீவனம் மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம்.
சரி ப்ரோ. ஆ
டிசம்பர்லேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
ஆ.
நவம்பர் டிசம்பர்லேருந்து தீனி கொடுக்க ஆரம்பிச்சிருவோம்.
ஓ, இது வந்து எவ்வளோ நாள் ப்ரோ ஆகுது?
இது வந்து 6 மாதம் ஆயிடுச்சு.
6 மாதம் ஆயிடுச்சுங்களா? இப்போ நீங்களும் இது எங்கே ப்ரோ வாங்குறீங்க?
6 மாதம் ஆயிடுச்சு. இது வந்து கர்நாடகாவில் வாங்கிட்டு வந்தோம்.
கர்நாடகாவில் வாங்கிட்டீங்க.
பெரியநல்லூர்ன்ற ஒரு வில்லேஜில் வாங்கிட்டு வந்தோம்.
Okay bro. எப்படி ப்ரோ தெரு போட்டிருக்கீங்களா இல்லை
கழுகுறிக்கிற பண்டிகையில் இல்லை, நாங்கள் பண்டிகையில் பார்த்துட்டு வாங்கிட்டு வந்தோம்.
இன்னும் நீங்கள் போடல? வந்தப்ப இன்னும் போடல நீங்கள்?
பெரிய தெரு கொண்டு போய் சூழ்கிரிக்கிட்ட ஏற்றிட்டு போயிருந்தோம்.
ஆ ஆ ஆ
பெரிய பள்ளம், அருமையான ஓட்டம். கண்ணுக்குட்டிக்கு ஏன் 1.5 லட்சம் கொடுத்து வாங்குறேன்னு அன்றைக்கி நாங்கள் பெரிய பள்ளத்தில் பார்த்தோம்.
ஆ.
அளவுக்கு அதிகமான ஓட்டம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
2021 தங்க தளபதி மாதிரி ஒரு கதாநாயகனாக வரணும்னு ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கேன்.
எங்களுடைய வாழ்த்துக்கள் ப்ரோ. தங்க தளபதி மாதிரி வரணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இவர் எப்படி ப்ரோ ஆக்ஷன்லாம் எப்படி?
ஏவிங்க வீட்டாண்டே எங்களையும் நம்ப மாட்டான்.
ஆ.
ஆளுங்க எல்லோரும் எங்கள் அப்பாவை மட்டும்தான், எங்களையும் அதிகமாக சேர்த்த மாட்டான்.
ம்.
இவர் அத்துக்கு வர வாய்ப்பு இருக்கா இல்லை தெருக்கு தானா?
கால் அடிக்கிறது முன்ன தெருவில் இருந்தால் தெருவில் இருப்பார்.
ஆ,
எனக்கு தெரு இன்ட்ரெஸ்ட் போச்சுன்னா கம்பல்சரி அதுக்கும் வருவார், இதுக்கும் வருவார்.
அதுக்கும் வருவாருங்களா? Okay bro. So இதை பற்றி சொல்லுங்க ப்ரோ.
இது பாஞ்சாலி சிறப்பான ஓட்டம்.
ஆ,
இது அருமையாக இருக்கும் மாடு.
சரி ப்ரோ.
நம்ம எப்படி என்ன தீவனம் போட்டாலும் சாப்பிடும்.
ஆ, இதுதான் அதான் கிடையாது.
நம்ம இது அதான் கிடையாது. இப்போ அந்த வேஸ்ட் புல் எடுத்து போட்டால் கூட சாப்பிடும்.
ம்.
இதுக்கு ஏன் பாஞ்சாலின்னு பேர் வச்சேன்னா, அர்ஜுனன் கர்ணன் ரெண்டு பேரையும் வச்சுட்டேன்.
ஆ, சரி ப்ரோ.
கர்ணனை முத முத பொண்ணு பாஞ்சாலி முத முத பொண்ணு பார்க்க போனது வந்து அர்ஜுனன் தான்.
கண்டிப்பா.
அர்ஜுனால முடியல, கர்ணன் வந்து கரெக்ட் பண்ணிட்டாரு.
சரி சரி.
கர்ணனுடைய இது வந்து ஒரு அம்சமா இதுக்கு பாஞ்சாலின்னு வச்சா அந்த இது இருக்குது இதுகிட்ட ரோஷம், அந்த பாஞ்சாலியோட ரோஷம் அந்த எப்படின்னு என்னன்னு சொல்ல முடியாது.
ஆ ஆ, ரோஷமா. கண்டிப்பா வந்து மகாபாரத்லேயே ஒரு மெயினான ரோல் வந்து பாஞ்சாலிக்கு தான். ஏன்னா பாஞ்சாலி வச்சு தான் அந்த கதைக்களமே வந்து மூவ் ஆகும். ஸோ அந்த மாதிரி தான் இவங்களும் ரொம்ப பாஞ்சாலியை விட ரொம்ப அதோட கோபம் வீரியம் எல்லாமே நல்லாவே இருக்கு. நாங்கள் பேசும்போதே வந்துட்டு அங்கே பாருங்க, எங்களுக்கே ரொம்ப இதாக தான் இருக்கு ப்ரோ. தெருவுலையும் நல்லா வரணும், அதுக்கப்புறம் அது நல்லா வரணும்னு சொல்லிட்டு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
கர்ணனோட ஜோடி போட்டு 2025 கலங்காண்டா போதும். கர்ணன் அர்ஜுனன் பாஞ்சாலியை விடுவான்னு எல்லாம் எதிர்பார்ப்பாங்க.
கண்டிப்பா
எனக்கு கர்ணன் பாஞ்சாலி ரெண்டு பேரும் 2025 அதுல வந்து கலங்கண்டா போதும் எனக்கு.
மகாபாரத்தையும் நாங்கள் வந்து பீட் பண்றோங்க. மகாபாரத்தை மீட் பண்ணி அர்ஜுனையும் பாஞ்சாலியும் பிரிச்சு பாஞ்சாலியும் கர்ணனையும் ஜோடி போட போறோம். பாஞ்சாலியும் அர்ஜுனையும் பிரிச்சுட்டு ஸோ 2025 வந்து ரொம்ப வந்து எப்படி சொல்றதுன்னா களமே அதிர போகுது. அந்த மாதிரி ஒரு வெயிட்டிங்லாம் இருக்க போறோம். ஏன்னா 3 பேர் வந்து உள்ள வந்து கலக்க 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 போறாங்க. ஸோ கண்டிப்பா நாங்க ரொம்ப ஈகரா இருக்கோம் இந்த ஃபெஸ்டிவலுக்கு 2025க்கு. அதே மாதிரி வந்து முன்ன மாதிரி வந்து festival நிறைய எடுக்கிறது இல்லை. எனக்கு தான் ரொம்ப ரொம்ப ஒரு எவ்வளோ செலவு பண்ணி பண்றீங்க இந்த festival வந்து அப்பப்போ இந்த மாதிரி கேன்சல் சொல்றாங்க, மறுபடியும் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அதை பத்தி நினைக்கிறீங்க ப்ரோ?
அது ஊருக்காரர் ஒத்துழைக்கணும் ஜெய், ஊருக்காரர் ஒத்துழைக்கணும்.
ம்,
அது இல்லாமல் நம்ம மாட்டுக்காரரு புல்கேச்சர் எல்லோரும் ஒத்துழைச்சா ஒரு ஊரில் சிறப்பாக பண்டிகை நடக்கும்.
கண்டிப்பா.
அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய இந்த இதுலேருந்து லிஸ்டிங்கில் நிறைய தூக்கிட்டாங்க.
ம்,
அது பண்ணி நிறைய பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா நிறைய சண்டை போடுறது. அதனால நாம் எல்லாம் ஒரு இதாக இருந்தால் யூனியனாக இருந்தால் கம்பல்சரி பண்டிகை நடக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது இந்த வருஷம் நல்லா சிறப்பாக நடந்தது. 2024 சங்கத்தை
ஏன்னா போன வருஷத்தை விட இந்த வருஷம் பரவாயில்ல.
நல்லா சங்கத்து மூலியமாக நல்லா சிறப்பாகவே நடந்தது பண்டிகை.
ஆ,
எனக்கு ஒன்றுன்னா இன்னும் அதிகமாக நடக்கணும்.
கண்டிப்பா.
2017 18 எப்படி சிறப்பாக எந்த தடையும் இல்லாமல் 1 மணி 2 மணி வரையும் மாடு விடுவோம் நாங்களாம்.
ம் ம் ம்.
9 மணிக்கு தான் மாடுக்கு நல்லா ரெடி பண்ணி அலங்காரம் பண்ணி தடுக்கட்டுறதுக்கு ஆரம்பிப்போம். 10 மணிக்கு தான் மாடு விடுவோம்.
கண்டிப்பா. ஆ,
இப்போ என்னன்னா 7 மணி 8 மணிலேருந்தே மாடு ஓடிட்டு இருக்கு, விடிய விடிய ஓடிட்டு இருக்கு.
விடிய விடிய.
இதெல்லாம் கொஞ்சம் சங்கத்து மூலியமா சட்டங்கள் எல்லாமே கொஞ்சம் பார்த்து ஒரு 9 மணிக்கு மாடு விட்டா நம்ம மனசு திருப்தியாக இருக்கும். 12 1 மணி வரையும் எந்த சண்டை இல்லாமல் மாடு நடக்கணும்.
கண்டிப்பா ப்ரோ.
நல்ல festival எல்லாம் சிறப்பாக நடந்தால் எங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கும்.
கண்டிப்பா ப்ரோ. ஏன்னா நாங்களும் வீடியோ பிடிக்க போறோம்னா ரொம்ப கஷ்டமா தான் போறோம். ஏன்னா அது மட்டும் இல்லாம இவங்க என்ன பண்ணாங்கன்னா மாடு அவ்வளோத்துக்கு நைட்லயே வந்து ஏத்திட்டு, ஸோ நைட்ல வந்து என்ன ரொம்ப கஷ்டம் தான் எல்லாமே பண்றது. லைட் இல்லாம ஒன்றும் இல்லாம இவங்கெல்லாம் மாடை ஏத்திட்டு மறுபடியும் அங்கே போயிட்டு தூக்கம் இல்லை, சாப்பாடு இல்லை, சரியா இல்லை. ஆனா நீங்க வந்து அந்த விழாக்குழு வந்து பணி நடத்தவும் சரி, இல்லை வந்து சங்க அந்த மாட்டோட சங்கமும் சரி, ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், அவங்களுக்கு அவங்க கேட்கறத வந்து நீங்க பண்ணி கொடுங்க. ஏன்னா நீங்க பண்றீங்களோ பண்ணலையோ தெரியல, ஆனா அவங்க வந்து பல ஆயிரம் கணக்குல செலவு பண்ணி அவங்க வந்து மாடை வளர்த்துறாங்க. அதுக்காகவே வளர்க்குறாங்க. ஏன்னா இவங்க பாலும் கறக்க மாட்டாங்க, அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. பாலும் கறக்க மாட்டாங்க, இவங்க எந்த யூஸும் கிடையாது. இவங்க பண்டிகைக்காக மட்டும்தான், இவங்க ஆசைக்காக மட்டும் தான் நடத்துறாங்க. ஸோ இது வந்து நீங்க மறக்காம அவங்க என்ன கேட்குறாங்களோ அவங்க வேண்டுதலை மட்டும் நீங்க கண்டிப்பா நிறைவேற்றுங்க.
எங்களுக்கு ஒன்று வேணாம் ஜி, 2 தோரணம் அமைக்கணும்.
ஆ.
2 தோரணம் அமைக்கணும். விடுற இடத்துல மாடு பிடிக்கக்கூடாது, ட்ரெண்டிங்கில் மாடு பிடிக்கக்கூடாது.
ம்.
நிறைய டாப்பான மாடுங்களை ட்ரெண்டிங்கில் பிடிச்சதான் பேர் கெடுக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ.
ஏன்னா எங்களுக்கு இதெல்லாம் எங்களுக்கு லட்சக்கணக்கான பணம் வர போகிறதில்ல, எங்களுக்கு எதுவும் ஒரு யூஸ் இல்லை.
ம்.
எங்கள் பேருக்காக தான் நாங்கள் கொண்டு போய் மாடு விடுறோம். எங்கள் வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு மாத கணக்கு இதுக்குன்னு ரெடி பண்ணி நைட்டுக்கு பால் காவல் இருந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
ஒரு பேருக்காக தான் பண்ணிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு சங்கம் நீங்கள் பண்ணி நடத்தினாலும் சரி, நடத்தாமல் இருந்தால் கூட எங்களுக்கு சந்தோஷம். இப்படி பண்ணி நீங்கள் நடத்தி ட்ரெண்டிங்கில் மாடு பிடிச்சி அது எங்கள் பேர் கெடுறதை விட நீங்கள் பண்ணி நடத்தாமல் இருந்தால் எங்கள் பேருக்கு எங்கள் வீட்டாண்ட மாடு இருக்கும்.
கண்டிப்பா.
நாங்கள் லட்சக்கணக்காக செலவு பண்ணிட்டு வந்துட்டு ட்ரெண்டிங்கில் மாடு பிடிக்கிறது விடுறது, மாடு மூவ் கூட ஆகாச்சு, மாடு பிடிச்சிப்பாங்க.
ஆ.
2 தோரணம் அமைங்க, நீங்கள் 100 அடி போடுங்க, இல்லை 300 அடி கூட அத்து போடுங்க, எங்களுக்கு அதை பற்றி பயம் இல்லை. 2 தோரணம் அமைச்சு ஆவேரில் நடக்கிற மாதிரி 2 தோரணம் அமைச்சு சிறப்பாக பண்ணி நடத்தினா எங்கள் மாட்டுக்காரர்களும் ஒரு சந்தோஷம் செய்யும் அதில்.
கண்டிப்பா ப்ரோ. ஸோ இந்த வீடியோ பார்த்து இந்த மாதிரி நீங்கள் நினச்சாலும் நடக்கும்னு நான் சொல்கிறேன்.
கண்டிப்பாக.
அதே மாதிரி வந்துட்டு ரொம்ப சிறப்பாக பேசுனீங்க, ரொம்ப சூப்பராக பேசுனீங்க. ஸோ நிறைய வந்து புல் கேச்சருக்கும் சொல்லியிருக்கீங்க, புல் ரைடருக்கும் எல்லாருக்கும் சொல்லி, மாட்டு வளர்க்குறவங்களுக்கும் சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்கள் 2025ல் வந்துட்டு நாங்கள் ரொம்ப வெயிட்டிங்காக இருக்கோம். ஸோ இந்த உங்ககிட்ட இருக்கிற இன்னும் நிறைய மாடு வாங்கணும், இன்னும் நிறைய நல்ல பண்டிகை பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கள் டீம் சார்பாக உங்களுக்கு வந்து நன்றிகள் சொல்லிக்கிறோம் bro.
Thank you G, thank you, thank you.
Thank you so much bro. So மறக்காமல் வந்துட்டு இவங்க மாடை வந்து நிறைய ரசிகர் பலம் வந்து நல்லா சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து புல் கேச்சரும் சப்போர்ட் பண்ணுங்க, அதே மாதிரி மாடு வீட்டுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, ஊருக்காரும் சப்போர்ட் பண்ணுங்க, குழு விழா குழுவும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க எங்களுக்கு எல்லாத்துக்குமே. அப்புறம் வந்துட்டு வீடியோ வந்து மறக்காம ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சிவா ஐக்ல சேனலில் வந்து மறக்காம.